விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நாம் இன்று நெல் விவசாயத்தில் அதிகமான மகசூல் பெறுவது எப்படி என்ற முறையில் இன்று பார்ப்போம். நெல் விவசாயத்தில் அதிக மகசூல் பெறுவதற்கு முதலாவதாக நாற்று இட்டு இள நாற்றில் நடவு செய்ய வேண்டும். குறுகிய கால ரகத்திற்கு இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளும் மத்திய கால ரகத்திற்கு இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளும் நடவு செய்ய வேண்டும். நடவு செய்வதற்கு முன்பு சேறு அடித்து, சேறு அடிப்பதற்கு பசுந்தாள் உரம் நல்லது. நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு முன்பாக தக்கப்பூண்டு என்று சொல்ல நெட்டி, சணப்பை போன்ற பயிர்களை விதைத்து நல்ல பசுமையாக இருக்கும் காலகட்டத்தில் சேறு அடித்து அதற்கு ஈடாக பசுமுரம், மாட்டு எரு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு டிராக்டர் அளவுக்கு அடித்து இதில் சேறடித்து இந்த இள நாற்றை நடவு செய்யும் போது நடவுக்கு வந்து அடி உரம் தேவையில்லை. நடவு நட்டு மூன்றாவது நாள் களைக்கொல்லி மருந்து கண்டிப்பாக இட வேண்டும். இல்லைன்னா களை அதிகமாக முளைத்து பயிரை அமுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். மூன்றாவது நாள் களைக்கொல்லி இட்டு அதிலிருந்து ஐந்து எட்டு நாட்களுக்குள் சிங்க் சல்பேட்டு ஒரு ஏக்கருக்கு ஐந்து கிலோ அளவில் மணலில் கலந்து இட வேண்டும். உரத்தில் கலக்கக்கூடாது. சிங்க் சல்பேட்டு உரத்தில் கலக்காமல் மணலில் கலந்து இட வேண்டும். அதன் பின்பு நடவு நட்டு பதினைந்தாவது நாள் முதலாவது மேலுரம் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை அளவிற்கு முதலாவது மேலுரை இட வேண்டும். அதாவது காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை, ஐந்து கிலோ வேம்ப், ஐந்து கிலோ பொட்டாஸ், பத்து கிலோ யூரியா இந்த உரங்களை கலந்து இட வேண்டும். கூடுமான வரை வேம் இடும்போது உரத்துடன் கலக்காமல் தனியாக இடுவது நல்லது. வேம் என்கிற ஒரு கடல் பூஞ்சை வகையை சார்ந்தது. இது உயிர் உள்ளது. இது உரத்தில் கலந்து ரொம்ப நேரம் வைக்கும்போது இது இறந்து விட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வேம்பை பொறுத்த மட்டில் தனியாக மணலில் கலந்தோ அல்லது கலக்காமலோ வயலுக்கு கொடுக்கிறது நல்லது. வேம் போட்ட வயலில் ஐந்து முதல் பத்து நாள் வரை பூச்சி மருந்து அடிக்காமல் இருப்பது நல்லது. பூச்சி மருந்து அடித்தால் இந்த வேம் பூஞ்சையானது இறந்து விட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வேம்பு பூஞ்சை வேர்களில் பற்றி கொண்டு வயலில் உள்ள சத்துக்களை பயிருக்கு எடுத்து கொடுத்து அதிக தூர் வெடிக்க கூடிய அந்த முறையை இந்த வேம் குருணை செய்கிறது. ஆகையால் வந்து விவசாயிகள் பண்ணுகிற பெரிய தவறு, வேம் குருணை போட்ட அன்றே பூச்சிக்கொல்லி மருந்தும் கூடவே அடித்து விடுகிறார்கள். இதனால் வந்து பயிர் அதிக தூர் வடிக்காமல் இருக்கிறது. ஆனால் விவசாயிகள் கவனமாக வேம் போடும்போது மருந்து அடிக்காமல் இருப்பது நல்லது. ஒரு வாரமோ பத்து நாள் கழித்தோ பூச்சிக்கொல்லி மருந்து அடித்துக்கொள்ள நல்லது. அதன் பின்பு இரண்டாவது மேலுரம் ஒரு மூட்டை அளவிற்கு இரண்டாவது மேலுரமாக அரை மூட்டை பொட்டாஸ், அரை மூட்டை அமோனியம் சல்பேட், தேவைப்பட்டால் தழைச்சத்திற்கு கொஞ்சமாக யூரியா சேர்த்து கொள்ளலாம். அதிகமாக யூரியா சேர்த்தால் பயிர் அறுவடையின் போது சாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த உரங்களை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். பொதி உரமாக வந்து அமோனியம் சல்பேட்டும் பொட்டாசும் கலந்து கொடுக்கும்போது நன்றாக பயிர் வளர்ச்சி அடைந்து நல்ல திடனான ஒரு நெல் கதிர்களை கொடுக்கும். இரண்டாவது உரம் போட்ட பிறகு கோனாவிடர் கோனாவிடர் கொண்டு வரிசையில் வந்து ரெண்டு முறையாவது ஓட்ட வேண்டும். கோனாவிடர் ஓட்டும்போது அந்த பழைய வேர்கள் வெட்டப்பட்டு புதிய வேர்கள் உண்டாக வாய்ப்பு வரும். அதை புதிய வேர்கள் வெடிக்கும்போது அதிகமான தூர் வெடித்து பயிர்கள் நல்ல செழித்து வளர செழித்து வளரும். அதனால் வந்து விவசாயிகள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இயந்திரம் மூலம் நடவு செய்தாலோ அல்லது வரிசை முறையில் நடவு செய்தாலோ அல்லது எஸ்ஆர்ஐ மெத்தடில் நடவு செய்தாலோ கோணவிட இரண்டு முறை ஓட்டுவது நல்லது. இரண்டு முறை ஓட்டும்போது வந்து ஒரு பதினைஞ்சாவது பக்கம் ஒரு முறையும் அடுத்து முப்பதாவது பக்கம் ஒரு முறையும் கோணாவிடர் பயன்படுத்தும் போது அதிக தூர் வெடித்து ஒரு ஒரு தூரில் வந்து முப்பது முதல் ஐம்பது தூர்கள் வரை கட்டி நல்ல நெற்கதிர்களை கொடுக்கும். இந்த வரிசை முறை நடவில் மட்டும்தான் அதிக தூர் கட்டி ஒரு சீரான நெற்கதிர்கள் வரும். கை நடவு பார்க்கும்போது வந்து சுற்றில் இருக்க பயிர்கள் மட்டும் நல்ல திடமான கதிர்களையும் நடுவில் இருக்கிற வந்து அந்த சுற்றில் உள்ள பயிர்கள் அமுக்கி சற்று தளர்வான நெற்கதிர்கள் தான் இருக்கும், ஒரு சீராக இருக்கிறது. ஆனால் நாம் வரிசை முறையில் நடவு செய்யும் போது எல்லா கதிர்களும் சீரான முறையில் நல்ல தரமான கதிர்களை கொடுக்கும். அதனால் விவசாய பெருமக்கள் வந்து நேர்வரிசை நடவு, இயந்திரம் மூல நடவு, கோணாவீடர் மூலம் நடவு செய்யும்போது அதிகமான மகசூல் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்கிறது. ஆனால் இந்த முறையில் நீங்கள் விவசாயம் செய்யும்போது ஒரு ஏக்கரில் அதிகபட்சம் எழுபது மூட்டைக்கு மேல் மகசூல் எடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் விவசாய பெருமக்கள் இந்த முறையில் விவசாயம் செய்தால் நீங்கள் அதிக மகசூலை பெறலாம். முதலாவது இள நாற்றில் நடவு செய்ய வேண்டும். இள நாற்றை மறந்து சில விவசாயிகள் முப்பது நாள் வரை நாற்று விளைய விட்டு அதை முத நாளே பிடுங்கி வைத்து அது காலதாமதமாக நடவு செய்கிறார்கள். அது அப்படி செய்வது தவறு. நாற்று பிடுங்கி இரண்டு மணி நேரத்துக்குள்ளாக அந்த நாற்றை நடவு செய்ய வேண்டும். அதுவும் இள நாற்றில் நடவு செய்யும் போது உடனடியாக நாற்று அதில் வேரடித்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அந்த நாற்று தூறு கட்ட இள நாற்றில் தான் தூறு அதிகமாக வெடித்து வரும். அதனால் இள நாற்றில் நடவு செய்யுங்கள். அதிகமான மகசூல் பெறுவதற்கு வரிசையில் நடவு செய்யுங்கள். அதிகமாக கோணா வீடர் பயன்படுத்துங்கள். ஒரு ஒரு தரம் நடவு செய்யும் போது இரண்டு முறை கோணா வீடர் பயன்படுத்தும் போது அந்த பழைய வேர்கள் வெட்டப்பட்டு புதிய வேர் வெடித்து நல்லா எத்தனை வேர் வெடிக்கிறதோ அதுக்கு தக்க அதிக தூர் வெடிக்கும். ஒவ்வொரு கிளையிலிருந்து அதிக நெல்மணிகள் நல்ல நேர்த்தியான கதிர்களை கொடுக்கும். ஒவ்வொரு கதிரிலும் அதிகப்படியான நெல்மணிகளை கொடுக்கும். முந்நூறு முதல் முன்னூற்றம்பது நெல்மணிகள் இருக்கும்போது வந்து அதிகபட்சமாக ஏக்கருக்கு எழுபது மூட்டைக்கு மேல் மகசூல் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. விவசாயிகள் வந்து விவசாயத்தை வந்து கடமைக்காக செய்யாமல் நல்ல விரும்பி மனதோடு விவசாயத்தை செய்யும்போது அதிகமான மகசூலை பெறலாம். நல்ல லாபகரமான மகசூலை பெறலாம். இந்த முறையில் ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் செலவு செய்தாலும் அதிகப்படியான ஒரு நாற்பது முதல் ஐம்பதாயிரம் வரை ஒரு லாபத்தை பெறலாம். நன்றி.